மறையூரில் சந்தன கடத்தல் 19 குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். 10 மாதங்களுக்கிடையில் 9 சந்தன மரங்கள் வெட்டி கடத்தப்பட்ட வழக்கில்தான் 19 பேர் கைதானது.
கடந்த ஜனவரி மாதம் முதல் தான் நவம்பர் 6ஆம் தேதி வரை 10 மாசத்திற்கிடையில் காட்டுப்பகுதியில் தனியார் பூமியில் வந்து 9 சந்தன மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டன. 9 மரங்கள் வெட்டி கடத்திய வழக்கில்தான் கடந்த ஒரு வாரத்திற்கிடையில் 5 பேரை மொத்தம் 19 பேரை இதுவரை கைது செய்துள்ளனர். இருந்தாலும் இனி வெளியுலகம் அறியாமல் தனியார் நபர்கள் இடத்திலும் பல்வேறு இடங்களிலும் சந்தன திருட்டுகள் தொடர்கதையாகவே மாறி வருகின்றன. சமீப காலமாக சந்தன ரிசர்வுகளில் நின்றாக 6 சந்தன மரங்கள் தான் வெட்டி கடத்தியது. 10 மாதத்திற்கு முன்பாக அடிமாலியில் வைத்து காவல்துறை பரிசோதனைக்கிடையில் தான் இது கண்டுபிடித்தது. தொடர்ந்து 10 மாதத்தில் மறையூர் பகுதிகளில் தனியார் பூமியிலிருந்தும் மரங்கள் திருடப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டனர். 13 வருடத்திற்கு முன்பாக தினந்தோறும் சந்தன திருட்டு நடத்தி வந்திருந்த நிலையில்தான் வனத்துறை பல்வேறு பரிசோதனைகள் நடத்தி தற்பொழுது குற்றவாளிகளை கைது செய்துள்ளது. சந்தன திருட்டில் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு வாரத்தில் 6 பேர் தான் கைதானது. மறையூர் சந்தன டிவிஷனில் நாச்சிவையில் சந்தன ரிசர்வில் இருந்து 4 சந்தன மரங்கள் திருட்டி கடத்திய வழக்கில்தான் 2 பேர் கைதானது. திருவனந்தபுரம் கடைக்கப்பூர் தெற்குப்பாகம் பகுதியைச் சேர்ந்த லிஜு, பட்டிக்காடு பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் போன்றவர்கள் தான் கைதானது. நாச்சிவயல் பவர் ஸ்டேஷன் கட்டுப்பாட்டில் NSR 2 சந்தன மரங்கள் வெட்டி கடத்திய தலைமறைவாக இருந்த மறையூர் மைக்கிலகிரி வசிக்கூடிய எர்ணாகுளம் பெங்களூர் வாலூர் வீட்டில் அப்துல் ஜலீல், பள்ளிக்கவலையில் ராஜேஷ்குமார், மைக்கலகிரி பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் போன்றவர்களும் கைது செய்யப்பட்டனர். தனியார் பூமியில் கடந்த 6ஆம் தேதி ரிசர்வில் 4 சந்தன மரங்கள் வெட்டி கடத்திய அப்துல் ஜலீலின் பழைய பொருட்கள் சேகரிக்கும் கடையில்தான் லிஜுவின் ஆடம்பர காரில் சந்தன மரங்கள் கடத்துவது தொடர்கதையாக இருந்து வந்தது. இது கிடைத்த ரகசிய விவரத்தின் அடிப்படையில் தான் மறையூர் DFO சுகை தலைமையிலுள்ள சங்கம் குற்றவாளிகளை கைது செய்தது. News bureau, Marayoor.